ப்ராப்பரான weight loss shake எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஷேக் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Formula 1, protein, shake mate, active fibre complex, இந்த 4 ப்ராடக்ட்ஸ் கட்டாயம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ மார்னிங் ஷேக் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது மிக்சி ஜாரில் 300 ml water எடுத்துக்கோங்க. அதில் Formula 1 வந்துட்டு 3 ஸ்கூப் ஆட் பண்ணிக்கோங்க. Protein powder 1 scoop add பண்ணிக்கோங்க. Shake mate 2 scoop add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் பிளெண்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஷேக் ரெடி ஆயிடும். தென் நீங்க நைட் ஷேக் எடுக்கும் பொழுது சேம் 300 ml water எடுத்துட்டு அதில் Formula 1 3 scoop, active fibre complex 1 scoop, shake mate 2 scoop போட்டு நீங்க 30 செகண்ட்ஸ் பிளெண்ட் பண்ணி ஷேக் எடுத்துக்கலாம். நீங்க ரொம்ப வெயிட் வந்து அதிகமா இருக்கீங்க அப்படின்னா நீங்க மார்னிங் ஷேக்ல புரோட்டீன் வந்துட்டு 2 ஸ்கூப்பாகவும் நீங்க சேர்த்துக்கலாம். நைட் ஷேக்ல ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் கூடயே 1 ஸ்பூனும் நீங்க ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க புரோட்டீனும் ஃபைபரும் சேர்க்கும் பொழுது ரிசல்ட்ஸ் குயிக்காக கிடைக்கும். இப்போ நான் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னாலும் இந்த ப்ராடக்டை எங்க பர்ச்சேஸ் பண்றது, எப்படி பர்ச்சேஸ் பண்றது, ஸோ இந்த மாதிரியான டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறதுக்கு டிஸ்பிளேல தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.